வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்னைக்கு நம்மளோட வீடியோ நைன்த் ஸ்டாண்டர்டுக்கான ஹிஸ்ட்ரி. இதில் நம்ம பார்க்குறது தேர்ட் லெசன், ஓகேங்களா? யூனிட் த்ரீ, தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். இது டிஎன்பிஎஸ்சிக்கு மிக மிக முக்கியமான லெசன். சிலபஸில் நம்மளுக்கு யூனிட் எயிட்டில் நம்மளுக்கு வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமான லெசன், பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு சிலபஸ் ஓரியன்டாக எல்லாமே கவர் பண்ணிட்டோம், வீடியோ எல்லாமே கவர் பண்ணிட்டோம். அது நம்ம பிளேலிஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகேவா? Except science and current affairs தவிர மற்ற யூனிட், அதுவும் யூனிட் எயிட் அண்ட் நைன் நம்ம சமச்சீர் புக்கில் இருந்து தான் அத்தனை வீடியோக்களும் கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதை ஃபாலோ பண்ணிங்கனாவே மோஸ்ட்லி நீங்கள் கவர் பண்ண மாதிரி, முழுமையாக படித்த மாதிரி தான், சரிங்களா? திருக்குறள் உட்பட திருக்குறள் டாப்பிக்கே அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன் நான், சரிங்களா? ஓகேம்மா. நைன்த்து ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்களுக்கு கொஷின் ஆன்சர் வேணும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ ஏற்கனவே நைன்த்து டென்த்து புக்கு நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். பட் இது உங்களுக்கு கொஷின் ஆன்சரும் தேவை அப்படிங்கிறதுனால புக் பேக் கொஷினோட சேர்த்து உங்களுக்கு கொஷின் ஆன்சரும் மார்க் பண்ணி உள்ள வீடியோ பண்ணியிருக்கேன், ஓகேவா? ஓகேம்மா. ஸோ இந்த லெசன் பொறுத்த வரைக்கும் நம்ம தொடக்க கால தமிழ் சமூகம் எப்படி இருந்துச்சு, அங்கே இருந்த அந்த அப்போ இருந்த தமிழ் இலக்கியம், தொல்லியல், கல்வெட்டு, தமிழ் மட்டுமல்லாத பிறமொழி ஆவணங்களின் சான்றுகளினுடைய சிறப்புகள், இதை பற்றின விஷயங்கள்லாம் இந்த லெசன்ல இருக்கு. திணை சார்ந்த சமூக வாழ்க்கை முறைகள் பற்றி தெரிஞ்சுக்க போறோம். சங்ககால இலக்கியங்கள், அரசியல், சமூக பொருளாதாரங்கள், நகர்மயமாதல், இதை பத்தின விஷயங்கள்லாம் இந்த லெசன்ல நம்ம பார்க்க போறோம். ஓகே, கொஸ்டின் பார்க்கலாம். சரியான விடையை தேர்வு செய்க. சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்துமுறை தமிழ் பிராமி எழுத்துமுறை, சரிங்களா? ஸோ கல்வெட்டுக்கள்லாம் பிராமி எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஹிஸ்ட்ரிலாம் பார்த்துருக்கோம். ஸோ அதுதான் சங்க காலத்துல பயன்படுத்தப்பட்ட எழுத்துமுறை தமிழ் பிராமி. தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு சென்ற வியாபாரிகளையும் குதிரை வணிகர்களையும் பற்றி குறிப்பிடுகின்ற இலங்கையின் பாலி மொழி வரலாற்று நூல் மகாவம்சம், ஓகேவா? இப்ப மகாவம்சம் எந்த மொழியில் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா பாலி மொழி. அதுவும் கொஸ்டின், ஓகேவா? அதுவும் பார்த்துக்குங்க. இது எதை பத்தின விஷயங்களை குறிப்பிடுது? தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு சென்ற வியாபாரிகளையும் குதிரை வணிகர்களையும் பற்றி குறிப்பிடுது, சரிங்களா? இந்த மகாவம்சம் அப்படிங்கிற நூல். இதுல மூணு கொஸ்டின் அடங்கியிருக்கு பாருங்க. காடாக இருந்த இடங்களை வேளாண் நிலங்களாக மாற்றுதல், நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துதல் ஆகிய பெருமைகளுக்கு உரிய சோழ அரசன் கரிகாலன். சேரர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு புகழூர் கல்வெட்டு.
இதுல எது சரி? நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கியங்கள்ல எது சரின்னு கேட்டிருக்காங்க. பொருள் பரிமாற்றத்துக்கான ஊடகமாக நாணயங்கள் இடைக்கற்காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டன அப்படிங்கிறாங்க. ஸோ பொருள் பரிமாற்றத்துக்கான ஊடகமாக அப்படின்னு இருக்கிறத விட பொருள் பரிமாற்றத்துக்காக ஊட பரிமாற்றத்துக்கான ஊடகமாக நாணயங்கள் இடைக்கற்காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டன அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி இல்லை, என்னதான் வந்து நாணயங்கள் வந்து சேர சோழ பாண்டிய காலத்துல அறிமுகப்படுத்தப்பட்டா கூட அப்பவும் வந்து பண்டமாற்று முறை தான் நடைமுறையில இருந்து இருந்தது அப்படின்னு நம்மள அறிய முடியுது. ஸோ இது நம்மளுக்கு ஆன்சர் சரியான ஆன்சர் கிடையாது. மௌரியர் காலத்தில் வட இந்தியாவில் இருந்த சாதாரண மக்கள் பிராகிருத மொழி பேசினார்கள். இது கரெக்ட் தான். சாதாரண மக்கள் கூட மௌரியர் காலத்துல பிராகிருத மொழி பேசினாங்க. ரோமானிய ஆவணமான வியன்னா பாப்பிரஸ் முசிறியுடனான வணிகத்தை பற்றி குறிப்பிடுது. கரெக்ட், இதுவும் கரெக்ட் தான். தமிழ் இலக்கண நூலான பத்துப்பாட்டில் திணை குறித்த கருத்து இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. தவறு. தமிழ் இலக்கண நூல் அப்படின்னாவே என்னதுங்க? தொல்காப்பியம் தான். தொல்காப்பியம் தான் திணை குறித்த விஷயங்களை பத்தி பேசுது. சரியா? சோ இதுல பத்து பாட்டு அப்படிங்கிறது தமிழ் இலக்கண நூல் கிடையாது. சோ முதன்மையான தொன்மையான இலக்கண நூல் எதுங்க நம்மளுக்கு? தொல்காப்பியம். ஓகேவா? ஸோ ஆன்சர் நம்மளுக்கு டூ அண்ட் த்ரீ. ஓகேவா? செகண்டும் தேர்டும் தான். மௌரியர் காலத்துல வட இந்தியாவில் இருந்த சாதாரண மக்கள் பிராகிருத மொழி பேசினாங்க. ரோமானிய ஆவணமான வியன்னா பாப்ரஸ் முசிறியுடனான வணிகத்தை பத்தி சொல்லுது. ஓகேவா? அடுத்து பாருங்க, பதிற்று பத்து பாண்டிய அரசர்களையும் அவர்களின் ஆட்சி பகுதிகளையும் குறித்து சொல்கிறது அப்படிங்கிறாங்க. பதிற்று பத்து அப்படின்னாவே அது சேர அரசர்களை பத்தி சொல்லுது. சரிங்களா? பத்து சேர அரசர்களை பற்றி புகழ்ந்து பாடப்பட்ட நூல் தான் பதிற்று பத்து அப்படின்னு சொல்லுவோம். அதுல முதல் பத்து கடைசி பத்து கிடைக்கல அப்படிங்கிறதா ஒரு விஷயம். Okay right. அடுத்தது பாத்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினத்தில் நடந்த வணிக நடவடிக்கைகளை அகநானூறு சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவும் தவறு. பட்டினப்பாலை தான் சொல்லியிருக்கோம். ஸோ இது தவறு. சோழர்களின் சின்னம் புலியாகும். அவர்கள் புலி உருவம் பொறித்த சதுர வடிவிலான செம்பு நாணயங்களை வெளியிட்டார்கள். இது கரெக்டு. நெய்தல் என்பது மணற்பாங்கான பாலைவன பகுதி அப்படின்னு சொல்றாங்க. இது தவறு. நெய்தல் அப்படின்னாவே என்னதுங்க? கடலும் கடல் சார்ந்த இடமும் தான் நெய்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மணற்பாங்கான பாலைவன பகுதி அப்படின்னா நம்மளுக்கு பாலை தான். சரிங்களா? மணலும் மணல் சார்ந்த இடம் பாலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது தவறு. ஓகேவா? அப்ப ஆன்சர் நம்மளுக்கு தேர்ட் ஒன் தான். சோழர்கள் சின்னம் புலி இது அவர்கள் உருவம் சதுர வடிவிலான செம்பு நாணயங்களை வெளியிட்டாங்க, உருவம் பொறித்தது. ஓகே, நெக்ஸ்ட் கோடிட்டிடம் பாருங்க. கற்கள், செப்பேடுகள், நாணயங்கள், மோதிரங்கள் ஆகியவற்றின் மீது பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் என்னன்னு சொன்னாங்க? கல்வெட்டு சான்றுகள் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? கற்கள் மேலையும் செப்பேடுகள்லையும் நாணயங்கள்லையும் மோதிரங்கள்லையும் இது எல்லாத்துலயும் பதிவு செய்யப்பட்ட சான்றுகள் என்னன்னு சொன்னாங்க? கல்வெட்டுக்கள், கல்வெட்டு சான்றுகள் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
கடந்த கால சமூகங்கள் குறித்து அறிந்து கொள்வதற்கான சான்றுகளாக உள்ள சில பொருட்களை மீட்டெடுப்பதற்கு ஓரிடத்தை முறைப்படி தோண்டுதல் என்னன்னு சொன்னோம், தொல்லியல் அகழாய்வு. சரிங்களா? இன்னைக்கு தொல்லியல் அகழாய்வு மூலமா தான் சிந்து சமவெளி நாகரிகம் பற்றியும் இன்னும் நம்மளுடைய முன்னோர்கள் சேர சோழ பாண்டியர்கள் அவர்களுடைய காலம் மற்ற எல்லா விஷயங்களை பத்தியும் கடந்த காலத்தை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அது தொல்லியல் அகழாய்வுல கிடைக்கக்கூடிய பொருள்கள் மூலமா தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு பல்லாய ஆரம்ப நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம் அதை பத்தி நம்ம விஷயம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா தொல்லியல் அகழாய்வு மூலமா தான். அதுதான் கடந்த கால சமூகங்கள் குறித்து அறிந்து கொள்வதற்கான சான்றுகளாக அதை மீட்டெடுத்து ஒரு இடத்தை பற்றி முறைப்படி தோண்டுதல் தான் தொல்லியல் அகழாய்வுன்னு சொல்றோம். மௌரியர் காலத்துல ஆட்சிக்கலை மற்றும் பொருளாதாரம் குறித்து கௌடில்யர் எழுதிய நூல் என்னதுங்க? அர்த்த சாஸ்திரம். அர்த்த சாஸ்திரம் முக்கியமான கொஸ்டின், எயித்து ஸ்டாண்டர்ட் கேட்டுட்டே இருப்பாங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின். ஓகேவா? மௌரியர் சாரி நைன்த்து எயித்து அதிகமாக போட்டு போட்டு அதே ஞாபகம். மௌரியர் காலத்துல ஆட்சிக்கலை மற்றும் பொருளாதாரம் குறித்த கௌடில்யர் எழுதிய நூல் அர்த்த சாஸ்திரம். இதுவே இன்னொன்று வேற மாதிரி கேட்கலாம். அர்த்த சாஸ்திரத்தை எழுதியவர் யாருங்க? கௌடில்யர். அவ்வளவுதான். இது யாருடைய ஆட்சி பத்தி சொல்லுது அப்படின்னு பார்த்தா மௌரியருடைய ஆட்சி பத்தி பேசுது, அவ்வளவுதான். திணை என்பது பிரிவு அல்லது வகை என்ற பொருளில் செய்யுள்களில் பயன்படுத்தப்பட்ட கருப்பொருள். மேலும் இது ஒரு வாழ்விடத்தை அதன் தனித்தன்மை வாய்ந்த இயற்கை கூறுகளுடன் குறிப்பதாகவும் உள்ளது. திணை, ஐந்திணை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, குறிஞ்சி திணை, முல்லை திணை, அந்த மாதிரி ஐந்து, அது வந்து மக்கள் வாழக்கூடிய அந்த சூழல், அதுதான் இங்க அதனுடைய தனித்தன்மை. சரிங்களா? மலையும் மலை சார்ந்த இடமும், கடலும் கடல் சார்ந்த இடமும், காடு காடு சார்ந்த, அந்த மாதிரியான ஒரு தனித்தன்மையை அதனுடைய இயற்கை கூறுகளுடன் சேர்ந்து குறிப்பதாக இந்த திணை அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேவா? திணை என்பது பிரிவு அல்லது வகை என்ற பொருளில் செய்யுள்களில் பயன்படுத்தப்பட்ட ஒரு கருப்பொருள். மேலும் இது ஒரு வாழ்விடத்தை அதன் தனித்தன்மை வாய்ந்த இயற்கை கூறுகளுடன் குறிப்பதாக இருக்கு. கிரேக்கர்கள், ரோமானியர்கள், மேற்கு ஆசிரிய ஆசியர்கள் மேற்காசியர்கள் ஆகியோரை உள்ளடக்கிய மேற்கத்தியர்களை எந்த சொல் சொல்லுதுன்னா யவனர் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? யவனர்கள், யவனர். ஓகேவா? யவனர் அப்படிங்கிற சொல்லு சொல்லுது. இதை ஒட்டுமொத்தமா இவங்களையெல்லாம் பத்தி பேசக்கூடிய அந்த வார்த்தை யவனர்கள். ஓகேவா? இதுலயே தமிழ் இலக்கியங்கள்ல யவனர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. யவனர்கள் அப்படின்னா ஒரு அரசர்களை பத்தி புகழ்ந்து பாடுவதற்கு வந்து அது அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் சொல்லுவோம். அது பாணர்கள். ஓகே, யவனர்கள் பாணர்கள் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ யவனர்கள் அப்படின்னா மற்ற வெளிநாட்டவர்களை பத்தி, கிரேக்கர்கள், ரோமானியர்கள், மேற்கு ஆஸ் ஆசிரியர்கள், இவங்க ஆசிரியர்கள் இவங்களை பத்தி பேசக்கூடிய அந்த மேற்கத்தியர்களை பத்தி குறிக்கக்கூடிய சொல் தான் யவனர்கள். சரிங்களா? யவனர். சரியான கூற்று. இரும்பை உருக்கியதற்கான சான்றுகள் கொடுமணல், குட்டூர் ஆகிய இடங்களில் காணப்படுகிறது அப்படிங்கிறாங்க. கரெக்ட். ஓகேவா?
நெக்ஸ்ட், எரித்தியன் கடலின் பெரிப்ளஸ் இந்தியாவுடனான மிளகு வணிகம் குறித்து கூறுகிறது. இது தவறானதுதான். இந்தியாவில் தொடக்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்களில் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. நாணயங்கள் பெரும்பாலும் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்ததுங்கிறாங்க. தவறுதான். நாணயங்கள் பெரும்பாலும் தங்கத்துலலாம் இல்லை, அவங்கவுங்களுடைய அரசியல் அந்த அந்த கருவூலம் அந்த இதுக்கு தகுந்த மாதிரி தான் இருந்துச்சு நாணயங்கள். பெரும்பாலும் நான் தங்கம்லாம் கிடையாது. சங்ககாலம் வெண்கல காலத்தில் வேரூன்ற தொடங்கியது அப்படிங்கிறாங்க. தவறு. இது முக்கியமான கொஸ்டின். இது நம்மளுக்கு தனியா உங்களுக்கு கொஸ்டினாவே கேட்கலாம். ஓகேவா? சங்ககாலம் அப்படிங்கிறது எந்த காலம் அப்படின்னா இரும்பு காலத்துல தான் தொடங்குச்சு. ஓகேவா? சங்ககாலம் இரும்பு காலத்தில் தொடங்கியது. Very very important question. Okay right. நம்மளுக்கு அது ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான். சேரர்கள் காவிரி பகுதியை ஆட்சி செய்தனர். அவர்களின் தலைநகரம் உறையூர். சேரர்கள் அப்படின்னாவே நம்மளுக்கு தமிழ்நாடு கிடையாது, கேரளா. இவர்களுடைய தலைநகரம் வஞ்சி. சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. துறைமுகப்பட்டினம் பார்த்தோம்னா முசிறி, தொண்டி. துறைமுகம் முசிறியும் தொண்டியும் தான் சேரர்களுடையது. மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு குறிப்புகள் அரசன் கரிகாலனை பத்தி சொல்லுது அப்படிங்கிறாங்க. தவறு. தமிழ் பிராமி கல்வெட்டு குறிப்புகளில் காணப்படும் வணிகன், நிகாமா ஆகிய சொற்கள் வணிகர்களின் வெவ்வேறு வகையினரை பற்றி சொல்லுது. கரெக்டு. அது மட்டும் இல்லாம இது ஒரு முக்கியமான கொஸ்டின், பார்த்துக்கோங்க. உப்பு விற்றவர்கள் வணிகர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க. அவர்கள் வணிகத்துக்காக மாட்டு வண்டியில் தங்களது குடும்பத்துடன் பயணம் செய்தனர். ஸோ உப்பு விற்றவர்கள் வணிகர்கள் அப்படின்னு சொல்றது தவறு. ஓகேவா? ஸோ ஆன்சர் நம்மளுக்கு இதுதான், தேர்ட் ஒன். நெக்ஸ்ட் பொறுத்துக்க பாருங்க. கல்வெட்டியல், கல்வெட்டுகள் பற்றி குறிப்புகளை ஆராய்வது தான் கல்வெட்டியல். கால வரிசை குறிப்புகள், இந்த பொறுத்துக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி, பார்த்தோன்னே அப்படி ஈஸியாக போட்டு போயிடலாம். கால வரிசை குறிப்புகள் அப்படின்னாவே என்னதுங்க, வரலாற்று நிகழ்வுகளின் தொகுப்பு தான். முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளின் அதுதான் கால வரிசை முறைப்படி இருக்கும் இல்லையா, வரலாறு அப்படின்னாவே அதுதான். மேய்ச்சல் வாழ்க்கை, கால்நடைகளை வளர்த்து பிழைக்கும் நாடோடி மக்கள். புடைப்பு மணிகள், கேமியோ அப்படிங்கிறோம், புடைப்பு மணிகள். விலையுயர்ந்த கல்லில் செய்யப்பட்ட ஆபரணம், இதுதான் புடைப்பு மணிகள். அரிக்கமேடு சங்ககால துறைமுகம். ஓகேவா? ரைட். இதுல ஒன் மார்க்ல எல்லாமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். லெசனும் இம்பார்ட்டன்ட் லெசன் அண்ட் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் நம்மளுக்கு டீட்டெயில் கொஸ்டின் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதில் நம்மளுக்கு டூ மார்க்கில் நாலு கொஸ்டின் இருக்குது. இது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகேம்மா, thank you.